டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக தோன்றி அற்புதங்களை நிகழ்த்தி அருள்பாலித்து வரும் அபிராமி அம்மனின் அம்சமாக விளங்கும் அருட்பெருந்திரு ஸ்ரீ அபிராமி Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் லண்டன் நாட்டை வதிவிடமாக கொண்ட Denmark Sri Abirami Upasaki அன்னையின் நீண்டகால பக்தரான திரு திருமதி அரவிந்தன் ஜிவாயினி அவர்களின் புதல்வன் பவன் அவரின் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் பெற்றோர்கள் தாயகத்தில் கஷ்ட துன்பத்தில் வாழும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ளனர். அந்த வகையில் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நுவரெலியா மாவட்டத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்து வரும் மக்களுக்கு உலர் உணவு பொதிகள் வழங்கியுள்ளார்கள். அந்த வகையில் பவன் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசியுடன் சகல சௌபாகியங்களையும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். அத்துடன் திரு அரவிந்தன் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்னையின் அருளாசி கிடைக்க வேண்டுகிறோம். ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளை ஆற்றி வரும் அபிராமி Upasaki Annai ஏழாலை பதியில் திரு திருமதி திருநாவுக்கரசு மகேஸ்வரி தம்பதியினருக்கு தெய்வ அம்சம் கொண்ட தெய்வ குழந்தையாக அவதரித்து அவரது ஒன்பதாவது வயதில் அபிராமி அம்மனால் ஆட்கொள்ளப்பட்டு அச்சிறுவயதில் ஊர் மக்களிற்கு அருள்வாக்கு கூறி இன்னல்கள் தீவினைகளை களைந்து ஆசி புரிந்துள்ளார். அதன் பின் தனது பாடசாலை படிப்பை முடித்துக்கொண்டு தாயக போர்க்கால சூழ்நிலையால் பாதுகாப்பு தேடி டென்மார்க் நாட்டை வந்தடைந்து வாழ்ந்து கொண்டிருந்த போது அபிராமி அம்பாள் அன்னையின் கனவில் தோன்றி அபிராமி அம்மனை ஆதரித்து ஏற்றுக்கொண்டு மக்களின் கஷ்ட துன்பத்தை தீவினைகளை களைந்து ஆசி புரியும்படி கேட்டதற்கு இணங்க டென்மார்க் பிரண்டாபதி கிராமத்தில் ஓர் ஆலயம் அமைத்து தான் தோன்றி அம்மனாக வீற்றிருந்து தன்னை நாடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கு கூறி பிணி பீடைகள் தீவினைகளை களைந்து மருத்துவரால் கூட கைவிடப்பட்டு தீர்க்க முடியாத கொடி கொடிய நோய்களோடு அன்னையை நாடி வந்த எவ்வளவோ மக்களுக்கு சாந்தி நீர் வார்த்து நோயுள்ள இடத்தில் தேசிக்கனியை அன்னை உருட்டி வெட்டி நோயை நீக்கி அருளாசி புரிந்து வருகின்றார். அபிராமி அம்பாளின் அவதாரமோ ஆயிரம் நாமங்களை கொண்ட அவதாரம். தாயார் ஒவ்வொரு வருடமும் மார்கழி முப்பத்தோராம் திகதி நள்ளிரவு பன்னெண்டு மணி அளவில் தனது பூர்வ ஜென்ம தொடர்புகளை களைந்து புதிய அம்மன் அவதாரம் எடுத்து உலக மக்களின் பிணி பீடைகள் தீவினைகள் போன்றவைகளை களைந்து அருளாசி புரிவார். தாயார் இதுவரை இருபத்தி ஏழு அம்மன் அவதாரம் எடுத்து இவ்வருடம் திரிபுர சுந்தரி அம்மனாக வீற்றிருந்து அருளாசி புரிகிறார். அத்துடன் தாயார் தாயக மக்கள் மீது கூடிய கவனம் செலுத்தி அங்குள்ள மக்களின் கஷ்டங்கள் துன்பங்கள் தீராத நோய்கள் தீவினைகளை களைந்து வறுமைகளை நீக்கி உதவிக்கரம் நீட்டி அருளாசி புரிந்து வருகிறார். அத்துடன் ஸ்ரீ அபிராமி Upasaki Annai ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று சிவனொளி பாதமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள சிவாலயத்தில் விசேஷ விசேட அபிஷேக தீபாராதனை பூஜைகள் செய்து சமூகம் அளிக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்குகின்றார்.
மலையக மக்கள் இவ்சிவாலயத்தில் நடைபெறும் பௌர்ணமி பூஜை நிகழ்வில் கலந்து லிங்கேஸ்வர பெருமானின் அருட்கடாட்சத்தையும் உபாசகி அன்னையின் ஆசியையும் பெற்றுய்யுமாறு வேண்டுகிறோம். ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவடி வணங்கி திருவருள் திருவருளை பெற்றுய்வோமாக. ஓம் சக்தி.